பல வருஷமா ரிஜெக்ட் பண்றதுனால இப்போ ஒரே தடவையில அவ உங்களை ஏத்துக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் உங்க ப்ரொபோசல்.
ஆம், கண்டிப்பா பண்ணணுமா?
டாஸ்க்னு வந்தா பண்ணி தானே ஆகணும். பண்ணுங்க பண்ணுங்க சீக்கிரம்.
ப்ரப்போஸ் பண்ணுங்க. அண்ணே, நீங்க கண்ணால சொன்னதெல்லாம் போதும்ண்ணே, வாயால சொல்லுங்கண்ணே, ப்ரப்போஸ் பண்ணுங்கண்ணே.
ஏய் மகா, நான் உன் பின்னாடி பல வருஷமா சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ தான் என்ன வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்க. ஏன் மகா இப்படி பண்ற? என் மனசு எவ்வளோ வலிக்குது தெரியுமா? என் மூச்சு காத்துக்கு உருவம் கொடுத்தா அது உன்னோட உருவமாக தான் இருக்கும். என்னோட ஹார்ட் மகா மகான் தான் துடிக்குது.
அண்ணே ரொம்ப கிரிஞ்சா இருக்கு, 80s படம் பாக்குற ஃபீல் வருது. நானே இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன், அப்புறம் அண்ணி எப்படி இம்ப்ரெஸ் ஆவாங்க?
ம் ம் மகா, இந்த உலகத்துல சொன்ன காதலை விட சொல்லாத காதல் தான் போற்றி பாதுகாக்கப்படுது. அந்த மாதிரி தான் மும்தாஜும் ஷாஜகானும். ஷாஜகானோட காதல் தாஜ்மஹால் மூலமா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா மும்தாஜுக்கு மட்டும் தெரியாது. ஏன்னா மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம்தான் அவங்க நினைவா அவர் தாஜ்மஹாலே கட்டினாரு.
வரே வா, சூப்பர். ம்.